நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதம் வந்து நம்ம கிரண் கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டு அடித்து துரத்தி விடுறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். உண்மை எல்லாமே வந்து நம்ம கௌதம் வந்து எப்படி கண்டுபிடிச்சாரு ட்விஸ்ட் அண்ட் டேனோட வந்து இந்த எபிசோடில் தான் காட்டியிருக்காங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்து கிரண் கிட்ட வந்து கௌதம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. டேய் மறுபடி மறுபடியும் உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ சொல்கிறது உண்மையா பொய்யா அதை சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன சார் திருப்பி திருப்பி இதையே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இதான் சார் உண்மை. மதுமிதா வந்து என்னை தான் லவ் பண்ணுறா, என்னை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றா. அதனால தான் சார் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கள் வீட்டு வரைக்கும் வந்து வந்துட்டு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் ஃப்ராடு, திருப்பி திருப்பி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கன்னத்திலே பலார் பலார்னு அரைஞ்சிடுறாங்க. சார் என்ன சார் கன்னத்தில் அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீ பண்ணுற வேலைக்கு உன்னை வச்சு கொஞ்சுவாங்களா? மதுமிதாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எங்களுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆகிருக்கு. அது என்னமோ உண்மைதான். நீ நினச்சிக்கிட்டு இருக்க நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வாழலை அப்படின்னு சொல்லிட்டு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் அதான் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் சரியா? மதுமிதாவோட ஒவ்வொரு அசைவுலையும் அவங்களோட ஒவ்வொரு பார்வையிலையும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிற அளவுக்கு வந்து எனக்கு பக்குவம் இருக்குது. அந்த அளவு கூட இல்லாத அளவுக்கு நான் என்ன மடப்பயலா அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் கேட்காங்க. இது வரைக்கும் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லிக்கிட்டு இருந்த. இதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் உன்னை எப்படி வந்து நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன், கேட்குறியா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நீ எனக்கு நைட் அன்றைக்கி ஃபோட்டோ அனுப்பினேல அப்போயே எனக்கு தெரிஞ்சு போச்சு அது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி கண்டுபிடிச்சேன்னு கேட்குறியா? நீ சிம் மாற்றி சிம் மாற்றி நீ வந்து கால் பண்ணும்போதே நான் நினச்சேன் இது நீயாக தான் இருப்பேன்னு சொல்லிட்டு உடனே வந்து நான் வந்து அதை அந்த சிம் யார் பேரில் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினா அது உன்னோட பேரில் தான் இருந்துச்சு. நான் ஆனால் திருப்பி எதுக்கு உனக்கு கால் பண்ணேன் தெரியுமா? நான் வந்து உன்னோட மோட்டிவ் என்ன, நீ என்ன நினைக்கிற, எதுக்கு கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுக்காக தான் நான் வந்து கால் பண்ணேன். அப்படி இருக்கும்போது நீ ஃபோன் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து எனக்கு உண்மையை தெரிஞ்சு போச்சு, நீ தான் இந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து தான் உன்னை வந்து நான் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அன்னைக்கு கூட பொய் சொல்லி மதுமிதா வர சொல்லி அங்கே வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் காசு இருக்குது அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்துட்டு மதுமிதா கூப்பிட்ருக்க. மதுமிதாவும் வந்தாங்க. ஆனால் பின்னாடியே நானும் வந்தேன். அங்கே வந்து அந்த பேங்க் வாசலில் நின்று நீங்கள் என்ன செய்கிறீங்க ஏது செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த நேரத்தில் வந்து ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் போட்டு காட்டுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. முக்கியமாக வந்து நம்ம அபிஷேக்கு, சகுந்தலா அவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஷாக் ஆயிடுது. நம்ம வேறு நினச்சோம் எப்படியாவது வந்து மதுமிதாவை அடித்து இந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு பார்த்தா கடைசியில் இப்படிலாம் நடந்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கிரண் வந்து சொல்கிறாங்க, நான் அப்போ கூட வந்து மதுமிதா கால் பண்ணி ஏதோ பிரச்சனையா எதுவும் பிரச்சனையா நான் கால் பண்ணி கேட்டேன். ஆனால் அவங்க இல்லைன்னு சொன்னாங்க. அது எதுக்கு தெரியுமா? உன் கூட இருக்கிறனால அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். மதுமிதா மேலே உள்ள சந்தேகத்தினால ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு.
மதுமிதா வந்து நல்லவங்க, அவங்க மேலே வந்து எந்த ஒரு தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக தான் நான் வந்து கம்பெனியில் உள்ள எல்லாத்தையுமே வந்து இங்கே வந்து இந்த பார்ட்டிக்கு வர சொல்லியிருக்கேன். அதனால தான் உன்னையும் வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட எப்படி வந்து நான் உண்மையை கண்டுபிடிச்சேன்னு பார்க்குறியா? நான் வரும்போதே வந்து அங்கனக்குள்ளே வந்து மதுமிதா ஆட்டோவில் வந்து ஏறி போகிறத நான் பார்த்துட்டேன். அதனால வந்து பின்னாடி நான் காரில் வந்து யாருக்கும் தெரியாமல் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். மதுமிதா வந்து உங்கள் வீடு தான் வந்தாங்க, அது என்னமோ உண்மை தான். ஆனால் அது அவங்க எதுக்கு வந்தாங்க? சுருதி சுருதி நம்பர்லேருந்து அவங்களுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கு, ஏதோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு. அதனால தன்னோட ஃப்ரெண்டை காப்பாற்றுறதுக்காக தான் அவங்க அங்கே வந்திருக்காங்க. அவங்க அந்த இடத்துக்கு வந்த இடத்துல நீ வந்து தப்பாக நடந்துக்க பார்த்துருக்க, உன்னைய தள்ளி விட்டு இங்கே வந்திருக்காங்க. எல்லா உண்மையுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் உன் ஒய்ஃப் சுருதி வந்து அங்கே நீ வந்து கட்டி போட்டு வந்திருக்க. டேய் சந்தோஷ் வர சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே போய் சந்தோஷ் சந்தோஷ் வந்து சுருதியை கூப்பிட்டு வராங்க. சுருதி கூப்பிட்டு வந்தோடனே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. பார்த்தா கிரண் ஒரு படிக்கு மேலே ஷாக் ஆகி வாயை திறந்து ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து சுருதி வந்து சொல்கிறாங்க, கௌதம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், தப்பெல்லாம் என் மேலே தான், என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தான் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் இவன் பண்ண தப்புக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, நடந்த உண்மையை நீங்களே உங்கள் வாயால் எல்லோரும் முன்னாடி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் இவன் பணத்தாசை பிடிச்சவன், பணத்துக்காக வந்து இவன் என்ன வேணால் பண்ணுவான், மதுமிதாவை வந்து இப்படியெல்லாம் பண்ண போகிறேன், மதுமிதா கிட்ட வந்து பணத்தை கறக்க போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கான். நான் எவ்வளவோ சொல்லி வந்து இவனை கட்டுப்படுத்தி வச்சுருக்கேன், ஆனால் இவன் வந்து கேட்குற மாதிரி தெரியல. இப்போ கூட என்னை அடித்து அங்கே கட்டி போட்டுட்டு இவன் வந்து கூட்டு வந்துட்டான். இப்போ மட்டும் கௌதம் சார் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நான் அவங்க முன்னாடியே வந்து நின்றுருக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நடந்த உண்மை எல்லாமே வந்து நம்ம சுருதி வந்து சொல்லிடுறாங்க. அடுத்து வந்து கடைசியாக வந்து சுருதி சொல்லிட்டு போகிறாங்க, கௌதம் சார் இவனை என்ன வேணால் பண்ணிக்கோங்க, போலீஸில் பிடிச்சிக்கோங்க, எந்த தண்டனை வேணால் கொடுங்க, நான் அதுக்கு வந்து எதுக்குமே குறுக்க இருக்க மாட்டோம், யாருமே குறுக்க வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா டக்குன்னு ஏய் சந்தோஷ் அந்த வக்கீலை கூப்பிட்றா அப்படின்னு சொன்னோடனே வக்கீல் வந்து வராங்க. நான் இதுவனுக்காக தான் வக்கீலை கூப்பிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணேன், ஏன் இந்த விஷயம் வந்து சந்தோஷுக்கு கூட தெரியாது, ஏன்னா அந்த விஷயம் லீக் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன். இந்த வக்கீல் வக்கீல் எதுக்கு வர சொன்னேன் தெரியுமா? உனக்கும் மதுமிதாக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமே கிடையாது, இனிமேல் வந்து நான் மதுமிதாவை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் சந்தோஷ் கையெழுத்து வாங்கடா அவன்கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, டேய் கையெழுத்து போடுறா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்திலே ரெண்டாயிரம் வந்து சந்தோஷ் வந்து கொடுத்துட்றாரு. டக்குன்னு பின்னாடியே ஜீவா வந்து அவங்களோட பங்குக்கு வந்துடுறாரு. அவர் வந்து டேய் கையெழுத்து போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக வந்து கிரண் வந்து கையெழுத்து போட்டுறாரு. கையெழுத்து போட்ட உடனே அவரை வந்து தர தரன்னு வீட்டுக்கு வெளியில் கொண்டு வந்து இழுத்து வெளியே அனுப்பிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம கௌதம் வந்து அவங்களோட ஃபேமிலி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மதுமிதாவோட ஃபேமிலிகிட்ட என்னை மன்னிச்சிருங்க, இந்த பிரச்சனையை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்து அதுக்கடுத்து வந்து நான் உண்மையை சொன்னதுக்கு என்னை மன்னிச்சிருங்க, ஃபஸ்ட்டே வந்து நான் தடுத்திருந்தேன்னா இது என்ன நடந்துச்சு, எதனால் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து ஒரு தெளிவு கிடச்சிருக்காது நம்மளை தவிர. அதனால தான் ஆஃபீஸில் கூட வந்து மதுமிதா வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ தான் நான் ஒரு முடிவு எடுத்தேன், இந்த பிரச்சனையை வந்து இனிமேல் வளர விடக்கூடாது, டக்குன்னு வந்து இந்த பிரச்சனையை முடிச்சே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி தான் முடிக்கணும் அப்படி சொல்லி தான் நான் இதை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது மாப்பிள்ளை, நாங்கள் கூட நீங்கள் புரிஞ்சுக்கிற மாட்டோம்னு நினச்சோம், இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து மதுமிதா அவங்க ஃபேமிலி கூட வந்து உட்காந்து இவர் கூட கௌதம் எல்லாரும் கௌதம் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவங்க எல்லாருமே நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நன்றி மாப்பிள்ளை, என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு கூட எனக்கு தெரியலை, கல்யாணம் நடக்கணும், நடந்தால் போதும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கல்யாணம் நடந்து உங்களை மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடச்சி அவள் வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. மாமா என்ன மாமா அதையே நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பிரச்சனையவே நான் விட்டுட்டேன், நான் மறந்துட்டேன், நீங்களும் அந்த பிரச்சனையை இன்னையோட விட்டுட்டு மறந்துட்டு ஜாலியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா மதுமிதா வந்து இவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு அவங்க வந்து கண்ணீர் வடிச்சுட்டு ரூமுக்குள்ளே போகிறாங்க. மாமா இருங்க இந்த வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே கௌதம் ரூமுக்குள்ளே போகிறாங்க. பார்த்தா மதுமிதா வந்து டேரெக்டாக வந்து அங்கே இருக்கிற பாத்ரூம்குள்ளே போய் தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வெளியில் வந்து நம்ம கௌதம் நின்றுட்டு, மதுமிதா உள்ளே என்ன பண்ணுறீங்க, கதவை திறங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. அமைதியாகவே இருக்காங்க. இப்போ எதுக்கு பாத்ரூம்குள்ளே போய் அழுகுறீங்க, நீங்கள் அழுகுற அளவுக்கு எதுவுமே நடக்கலை, ஒழுங்காக வெளியில் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, இதை மட்டும் நீங்கள் நம்பியிருந்தீங்கன்னா இந்நேரம் என் வாழ்க்கையே கேள்விக்குறியாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், நான் நம்பலைல, இப்போ எதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக கிளம்பி கீழே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல நின்று அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கள், எனக்கு எல்லாமே புரியுதுங்க, என்கிட்ட வந்து எல்லாமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் அன்பை வந்து காசு கொடுத்து வாங்கலாம் தெரிஞ்சிருந்தா நான் என்கிட்ட இருக்கிற காசை வச்சு எல்லா அன்பையும் வாங்கியிருப்பேன். அதான் வாங்க முடியாது, உண்மையான அன்பு எனக்கு புரியுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மதுமிதாவுக்கு தெரியுது, அப்போனா ஒரு ஹோட்டலில் நமக்கு வெளியே நம்ம பாத்ரூமுக்கு வெளியே நின்று பேசுனது இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. மதுமிதா அவங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டுமா, நான் யாருனே தெரியாத பொண்ணு, அந்த பொண்ணுக்கிட்ட கூட இதே டைலாக் தான் ஒரு நாள் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போனா மதுமிதா வந்து யோசிக்காங்க, நம்ம ஆசைப்பட்டு நம்ம வாழணும்னு நினச்சவர் இவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து வந்து அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.